வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் வெயில் அடிச்சுது. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வந்து வடையும் சாம்பாரும். சாம்பாரை வந்து வடை மேலே ஊற்றி அப்படியே ஊற வச்சு அதுக்கு மேலே வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி போட்டு கொத்தமல்லி போட்டு இன்றைக்கி இந்த டிஃபன் போதும்னு முடிவு பண்ணி காலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. பொங்கலோட வடை செஞ்சுருக்கலாம், ஆனால் இப்படி சாப்பிட்டு பார்க்கலாமேன்ட்டு இதை ரெடி பண்ணிட்டேன்.
கொத்தமல்லி போடல. இப்போ வந்து சாம்பார் வடை, உளுந்து வடை சாம்பார் நல்லா ஊற வச்சு பொடி சாம்பார், மேலே வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு சுட சுட சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்கு.
சாப்பிட்டு முடித்த உடனே சரி நம்ம தோட்டத்துக்கு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்னு போனேன். உங்களுக்கு ஒன்று காட்டுறேன், இங்கே பாருங்கள். தேங்காய் மட்டை அடுக்கி வச்சுருப்பாங்க இந்த செடி ஓரத்துலலாம், மண் சரியாமல் இருக்க. அதில் பாருங்கள் எவ்வளோ புதினா முளைச்சிருக்குது, காட்டு செடி மாதிரி வளர்ந்துருக்கு. சரி, அடுத்தது சமையலுக்கு இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரை எடுக்க போகிறேன். அதை கொஞ்சம் எடுத்துக்கலாமேன்ட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து சிறுபருப்பு போட்டு மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் வந்து முட்டை குழம்பு, ரசம், தயிர் இருக்குது, உருளைக்கிழங்கு பொரியல். இதுதான் இன்றைக்கி சமையல். முடிவு பண்ணிவிட்டு சரி கீரையை போய் தேடலான்னு அங்கங்கே போய் தேடி எடுக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை இருக்குது. எப்போவுமே மணத்தக்காளி கீரை ஒரே இடத்துல வளராது, அங்கங்கே ஒரு பெரிய செடி இருக்கும், அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதோட அந்த காய் இப்போ எல்லா இடத்துலையும் விழுந்து எங்கெல்லாம் விழுதோ அங்கெல்லாம் ஒரு செடி முளைக்கும். பர்பிள் கலரில் இருக்கும் அதோட தக்காளி கீரையோட அந்த பழம். பாருங்கள், ஒரு செடியிலே எவ்வளோ கீரை நான் எடுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மூணு செடியில் எடுத்தாலே போதும், ஒரு கூடை ஃபுல்லாக கீரை வந்துடும். இது தனியாக விதை போட்டு வளர்க்கணுன்னு அவசியமே இல்லை, அதுவே தானாக முளைக்கும். நிறைய இடத்துல இருக்கும் தோட்டம் ஃபுல்லாக நிறைய கீரை இருக்குது.
பஜ்ஜி மிளகால பூ வந்துருச்சு. நம்ம மருந்தே அடிக்கல, அதனாலே பாருங்க இது அதோட பலன். பூச்சி ஓட்டை போடுது, கடிக்குது. மருந்து எவ்வளோ அடிக்காம ட்ரை பண்றோம், ஆனா முடிய மாட்டேங்குது.
இந்த குட்டி குட்டி கோழி குஞ்செல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இந்த செட் வந்து போன பேட்ச். ஒரு சண்டை கோழி வந்து அடை வச்சு எல்லா குஞ்சு பொரிச்சுது. அதுக்கிட்ட ஒரு பன்னெண்டு முட்டை கொடுத்தோம். அத்தனையும் பொரிச்சிடுச்சு. அது நல்ல கோழி, அது நல்லா காப்பாற்றி கொடுத்துச்சு. இப்போ இதுங்கெல்லாம் வெளியே வந்து தீனி தேடி சாப்பிட்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டாங்க. இப்போது நான் ஆட்டுப்பட்டி பக்கத்தில் இருக்கிறேன். இங்கே வந்து நிறைய தக்காளி இருக்குது. குட்டி தக்காளி, இந்த செரி டொமேட்டோன்னு சொல்கிற தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி இருக்குது. பெரிய சைஸாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், அதில் நான் ரெண்டு மூணு காயும் எடுத்துட்டேன் சேர்த்து. நல்லா சதையோட நிறைய சீட்ஸ் இருக்கும் உள்ள அதில்.
ஒரு தக்காளியை பிச்சு காட்டுறேன்.
இல்லை, சாப்பிட்டு காட்ட முடியுமா? அதை கழுவிட்டு
இல்லை கழுவுல பிரித்து மட்டும் காட்டுறேன். மேலே அடிக்குது நல்லா. எவ்வளோ சதையோட உள்ள நிறைய சீட்ஸ் இருக்கு. மணத்தக்காளி கீரையும் தக்காளியும் செரி டொமேட்டோ நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷான.
செரி டொமேட்டோ, செரி டொமேட்டோ இதை வச்சு ரசம் செஞ்சால் சூப்பராக இருக்கும்ல.
ம்
இது பாருங்க, மர அணில். இது வந்து பயங்கரமான பெஸ்ட். இது ஆக்சுவலாக மர அணில் தான் வந்து ஸ்ரீலங்காக்கோட ஸ்ரீலங்காவுடைய நேஷ்னல் அனிமல். ஆனால் இது எங்களுக்கு பயங்கரமான ஃபார்மர்ஸுக்கு பயங்கரமான ஒரு பெஸ்ட். இது இது என்னன்னு தெரியல. இது அது மரத்துலேருந்து விழுந்துருச்சு. எப்படி இறந்துச்சுன்னு தெரியல. ஆனால் பாருங்கள், மரத்துலேருந்து கீழே விழுந்துருக்குது. வாய் ஏரியா பாருங்கள், ப்ளூ கலராக இருக்குது. அதனால் நான் நினைக்கிறேன் ஏதோ பாய்சன் ஏதோ ஆயிருக்கு, ப பட்டிருக்கு போய் ஏதோ பாய்சன் கிடச்சிருக்கு. வாய் நீல கலராக மாறிடுச்சு பாருங்க. பாருங்கள், மரத்துலேருந்து அப்படியே கீழே விழுந்து செத்துருச்சு இது. ஸோ பாவம் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. லென்த்து பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு அடிக்கு மேலே இருக்குது லென்த்து. வந்து பாவம், எப்படி செத்துன்னு தான் கண்டுபிடிக்கணும் இப்போ.
எப்படி சேர்த்து
இது வந்து மரத்துலேருந்து அதான் விழுந்து செத்துதா இல்லைன்னா ஏதாவது கடிச்சு செத்துதான்றது பார்க்கணும். பாவம், இது வந்து ஒரு நாள் அழகான ஒரு மிருகம். ஆனால் ஒரு வகையில் எங்களுக்கு நிறையா தீமைகளும் விளைக்கும் இது. இந்த இடத்துல சண்டை நடந்திருக்குது. இந்த பாருங்க, இந்த இடத்துல சண்டை நடந்திருக்கு. சண்டை நடந்து இங்கே பாருங்க, இதில் கூட பாருங்க, ஒரு கொத்து முடி மராணில் முடி பிஞ்சிருக்கு. நினைக்கிறேன் இது நினைக்கிறேன் ஒன்று ராக்ஸி கடிச்சிருக்கணும், அட்டாக் பண்ணியிருக்கணும். நான் இங்கேருந்து இங்கே தான் செத்து கிடந்துச்சு, இந்த இடத்துல தான் செத்து கிடந்துச்சு. இது எடுத்து புதைச்சிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல சண்டை நடந்திருக்கு, இங்கேயும் சண்டை நடந்திருக்குதா. ராக்ஸி நிற்கி ராக்ஸின்னு பார்த்துட்டு ராக்ஸி இப்போ தான் வந்துச்சு இங்கே. ஆனால் பூனையா ராக்ஸியா யார் சண்டை போட்டாங்கன்னு தெரியல. இது இந்த சண்டை போட்ட இடம். இந்த வார்த்தை பாருங்கள், கீழே இவ்வளோ தண்ணி இருக்குது. அந்த தண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே பாருங்கள் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அந்த இடத்துல போய் எப்படி குளிச்சிட்டு இருக்குது பாருங்க. இது இன்னைக்கு இது அறுவடை பண்ண பாக்கு. இன்னைக்கு காலையில் இந்த பையன் வந்து எங்களுக்கு சொல்லாமல் மரத்தில் ஏறிட்டான். அதனால் அந்த மரத்தில் இதை வீடியோ எடுக்க முடியாது. பறித்து முடிச்சதுக்கு நீங்கள் எடுத்த பாக்குது. இதை வந்து சுத்தம் பண்ணிட்டு நாங்கள் முடிவு பண்ணி இதை கடைக்கு கொடுக்குறதா இல்லாட்டினா இங்கே வச்சு நம்ம விதைக்கு போடுறதான்னு முடிவு பண்ணணும். அதை பார்த்து நீ முடிவு எடுக்கணும். அதை இது பாக்கு
முளைக்க வைக்க பாக்கு போட்டிருக்குது பாருங்க. பேக்லயே போட்டு போட்டா ஓடாது எல்லா இடத்துக்கும், அதனால அப்படியே போட்டிருக்குது. முத்துன பாக்கு முளைக்க போடுறதுக்கு இது. அப்போ இது வந்து நல்லா பாக்கு மரம் வரும். இன்னைக்கு வேற டைரக்ஷன். நேத்து சதர்ன் சைடு, இன்னைக்கு ஈஸ்டர்ன் சைடு. மேலே போறோம்.
நல்லா வெயில் அடிக்குது, அதனால தான் கேப் போட்டுட்டு போகிறேன்.
கட்டெல்லாம் கட்டி நூறு வருஷம் இருக்கும். ரொம்ப பழைய காலத்து அப்படியே இருக்குது, ஒண்ணுமே ஆகாம. சில இடத்துல வந்து கொஞ்சம் மண்ணு சரிஞ்சதுனால வந்துட்டு இருக்கும். இந்த ரோடும் அதே மாதிரிதான். இங்க பாருங்க, இந்த ரோடு பாருங்க. அப்போ பிரிட்டிஷ் காலத்துல போட்ட ரோடு இது. கல்லு பாருங்க எப்படி அடுக்கி இருக்குது. நல்லா இந்த இதெல்லாம் நல்ல ரோடு. இது ஒரு பவுண்டரி, ஈஸ்டர்ன் பவுண்டரி இது நம்ம மலையில. உரம், கோழியோட உரம் இது. மலையில சேர்த்து வச்சுட்டா போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
சிக்கன் ஃபார்ம்லேருந்து சுத்தம் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்குறோம். இப்போ ஆட்டுக்கெல்லாம் கொலை வெட்டிகிட்ருக்குறாங்க. கிளிசீரியா தான் வெட்டுறாங்க. இந்த பெப்பர் கொடி வந்து அந்த கிளிசீரியா மரத்தை சுற்றி தான் வளருது. எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் ஆட்டுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும் இதை. வேறு எதுவும் சாப்பிட்றதில்ல, இதே பழகி இருக்கிறதுனால இதை மட்டும் சாப்பிடுது. புல் ஏதாவது வெட்டி போட்டால் அது தொடக்கூட மாட்டேங்குது, ஏன்னா பழக்கப்படுத்தலை. இங்கே ஸ்ரீலங்காவில் நிறைய ஆடு கிளிசீரியா தான் சாப்பிடுது.
சின்னதாக தூக்கிட்டு போயிட்டு அவனுக்கு ஏற்ற சைஸ்ல இருக்குது. இப்போ நம்ம ஆட்டுப்பட்டிக்கு போயிட்டு அங்கே அமலை புல் இருக்குது காட்டுறேன். அதை நல்லா நாட்டுக்கோழி சாப்பிடும், அதை எடுக்கலாம். நல்லா உக்ரசம் இருக்கு, பறிக்கலாம் வாங்க. நல்லா பழுத்த பழம். அப்படியே உடச்சிக்கிறேன். ஒரு கம்பில் எவ்வளோ பழம் பாருங்க. இந்த நல்லா டார்க்காக திராட்சை பழம் மாதிரி இருக்குல்ல, அது நல்லா டேஸ்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்படி கசக்கிட்டு தான் சாப்பிடணும். அடிக்கடி சொல்கிறேன், நல்ல பழம். இங்கே பாருங்க, சாப்பிட்டு காட்டுறேன். ம் பா நல்லா இனிப்பாக இருக்கும். நாட்டு பழம் நல்ல டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்குது, நிறுத்தவே முடியல. சீசன் முடிஞ்சிச்சுன்னா இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான்.
காராமணி கொடி போடுறதுக்கு தோட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளெல்லாம் வெட்டிட்டு க்ளீனாக ஆயிடுச்சு.
இது பாருங்கள், இந்த கிளிசீரியா இதெல்லாம் வெட்டியாச்சு. நேற்று இந்த கங்காணி சொன்ன மாதிரி இந்த அப்புறம் அந்த சைடில் இன்னும் கொஞ்சம் வெட்ட வேண்டியிருக்குது. இதை வெட்டியாச்சு. வெட்டிட்டு இதில் பாருங்கள், குழி போட்டு வச்சுருக்கு பாருங்கள், நடுவில் குழி. இந்த குழி எல்லாத்துலேயும் இந்த உரம் பேக்கில் இருக்க உரத்தை வச்சு ஃபில் பண்ணுவாங்க. இப்போ ஃபில் பண்ணிவிட்டு அந்த உரத்தை குழியை மூடிட்டு ரெண்டு மூணு நாள் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விதையை வைப்பாங்க. இதில் என்ன விதை வைக்க போகிறாங்கன்னா காரமணி விதை போட போகிறாங்க. அதில் இந்த இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே ஒரு One eighth of an acre இருக்குது. அதுக்கு ஃபுல்லாக இங்கே காரமணி விதை போட்டு நம்ம நட போகிறோம். அது இதை தான் இப்போ இந்த இந்த வீடியோ காட்டுறாங்க. அந்த பாருங்கள், இந்த உரத்தை தூக்கிட்டு வராங்க. இது விக்னேஸ்வரி, இது வருது முன்னால் வருது, கீழே உருளாமல் வருது, இப்போ வந்துருச்சு. அடுத்தது தான் கங்காணி ஸ்டான்லி வர்றாரு. பின்னால் சிரிச்சுக்கிட்டே வருது, முகத்தை மூடிட்டு வருது குமாரி. அது வெக்கத்தில் முகத்தையும் மூடிக்கிச்சு பாருங்க. இது இவங்க எல்லாம் தான் இன்னைக்கு இங்கே இந்த வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த உரத்தை போட போகிறாங்க. இப்போ அது அப்புறம் கங்காணி இருக்காருங்க, அவர் வந்து என்ன எக்ஸாக்டாக செய்ய போகிறாங்கன்னு சொல்ல போகிறாரு.
இதில் இதில் வந்து நாங்கள் பைத்தக்க போட போகிறோம். முத முத நாங்கள் போடுறப்போ வந்து ஓ உரம், மற்ற மடை போகிற, கரல் போகிற, டைனோசர் இதெல்லாம் கலந்து ரெண்டாட்டி போடுவோம். போட்டு மூணு நாள் வச்சுட்டு அதுக்கு பிறகு விதைய போடுவோம்.
இந்த இந்த இதில் தான் இந்த உரம் இருக்குது. இது என்ன உரம்னா, இது ஆட்டு உரம், கோழி உரம், மாட்டு உரம் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா தூளானது. இது வந்து it's highly potent. அது வந்து ரொம்ப நல்ல ஒரு உரம். இப்போ பாருங்கள் எப்படி போடுறாங்கன்றதை பாருங்கள். இன்னும் கொஞ்சம் போடுங்க சார், நல்லா நேரம் நல்லா ரொப்புங்க அதை. ஆ இது மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழியை மூட மூடி காட்டுங்க சார். அந்த குழியை எப்படி மூட போகிறீங்கன்ற மூடி காட்டுங்க.
முந்நூறுரூவா போடணுக்கு.
நான் அந்த மற்ற உரமும் போடணும்ல. ஆ சரி, அந்த அந்த மழை போடுறதை போட்டுக்க. ரைட். இது மாதிரி ஒவ்வொரு செக்ஷனுக்காக எல்லாத்தையும் போட்டு முடிச்சிருவாங்க. அது போட்டு முடிச்சுட்டு ரெண்டு நாள் விட்டுட்டு இதுக்கு மேலே இந்த மடப்புறம்னு ஒன்று இருக்கும். மடப்புறம்னா அது வந்து இந்த இந்த வேர்க்கராயணம் இல்லாமல் இருக்கிறது, கிரவுண்டு கொஞ்சம் பதப்படுத்துறதுக்கான ஒரு இது. இந்த டைனோசர் டைனோசர் தான் இந்த வேர்க்கராயனை ஃபைட் பண்ணுறது. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இதுக்கு மேலே தூவி விட்டுருவாங்க. தூவி விட்டு புதைச்சிட்டு மண்ணால் வச்சு மூடிட்டு அதுக்கப்புறமா நல்லா நனைச்சி விட்ருவாங்க. தண்ணி நனைச்சி விட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து விதையை போட்டுருவாங்க.
இந்த ரெட் கலர் பூ வந்து மார்ச் ஏப்ரலில் தான் பூக்கும். இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்குது ஏப்ரல் பூ. இன்றைக்கி நம்ம கொழுந்து மலையில் கொழுந்து எடுக்கிறாங்க, அந்த வேலையும் நடந்துச்சு. எவ்வளோ நல்ல கொழுந்து எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். கையிலையும் எடுப்பாங்க, கொஞ்சம் கத்தி போட்டும் வெட்டுவாங்க. நல்லா ஈஸியாக இருக்குது பாருங்க அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு, அவ்வளோ கொழுந்து இருக்குது.
சரி, எத்தனாவது நேரம் நீங்கள்?
இல்லைங்க. நான் கடைசி பன்னெண்டாவதுங்க.
ஆ பன்னெண்டாவது நீங்கள் மேலே இருந்துச்சு அன்றைக்கி
இப்போ நேரம் அங்கே எடுத்து போயிட்டாங்க தானுங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? சரி சரி சரி. ஆ
மணிவா அங்கே விழுகிறது. ம்.
கொழுந்தெல்லாம் மலையிலேருந்து எடுத்துகிட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற மலைன்னா அப்படியே தூக்கிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் தூரம்னா வண்டி அனுப்பி தான் நாங்கள் தூக்கிட்டு வருவோம். ஏன்னா அவங்களால அங்கேருந்து தூக்கிட்டு வர முடியாது. வண்டி இல்லைன்னா சில நேரத்தில் தூக்கிட்டு வருவாங்க. முக்கால்வாசி எப்போவுமே வண்டியில் போட்டு தான் கொழுந்தெல்லாம் வரும். மலையிலேருந்து அவங்க தூக்கிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு வண்டி அனுப்பிடுவோம். இது இந்த பக்கத்து மலைனால அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போது வந்ததெல்லாம் முதல்ல வெயிட்டை பார்த்துடணும். பார்த்து அந்த நோட்டில் வந்து அவங்க பேருக்கு நேராக வெயிட்டை எழுதிட்டு அதுக்கப்புறம் போய் கொட்டிட வேண்டியதுதான். மடுவத்தில் கொட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் ஃபேக்ட்ரியிலேருந்து வந்த பேக்கில் வந்து வெயிட்டை செக் பண்ணி அதில் கொழுந்தை போட்டு போட்டு ஒரு ஓரமாக அடுக்கி வச்சிருவாங்க. அந்த வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்குது. இந்த பச்சை கலர் பேக் தான் ஃபேக்ட்ரியிலேருந்து வர பேகு. நம்ம வாங்கணும் இந்த பேக்கை, விலை கொடுத்து வாங்கணும். நம்ம நமக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த பேக்கில் எழுதியிருக்கும். அதில் போட்டு தான் நம்ம ஃபேக்ட்ரிக்கே அனுப்பணும், டீ ஃபேக்ட்ரிக்கு. கணக்கு புள்ள வந்து எத்தனை பேகு போடுறோன்றத நோட்டில் செக் பண்ணி எழுதிப்பார். அதுக்கப்புறம் ஒரு கார்டு ஒன்று நமக்கு கொடுப்பாங்க, எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போது ஃபேக்ட்ரி வண்டியில் இந்த கொழுந்து பேக்கை தூக்கி போட்டுடணும். கரெக்டாக மூணு மணி மூன்றரை மணிக்கு இந்த வேலை முடியும். இந்த ஃபேக்ட்ரி வந்து மாத்தளையில் இருக்குது. அங்கே தான் இப்போ இந்த கொழுந்தெல்லாம் போகும். இந்த வாட்டி பச்சை கலர் பேகு, போன வாட்டி ப்ளூ கலரில் இருக்கும். வண்டி கிளம்பிருச்சு. நம்ம தோட்டத்தை முடிச்சுட்டு மேல் தோட்டத்துக்கு போகுது இப்போது. அங்கே ஒரு டீ எஸ்டேட் இருக்குது. இங்கே கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே போகிறாங்க. அவ்வளோதான், எல்லோரும் வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த லேடிஸ்லாம் பாவம் இப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஆற்றுல குளிச்சுட்டு அடுத்தது சமையல் வேலையை பார்க்கணும். அவங்க ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே சமையல்லாம் முடித்து சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. இங்கெல்லாம் வந்து எட்டு மணிக்கெலாம் படுத்துருவாங்க எல்லோரும். ரொம்ப நேரம் முழிச்சிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. சில பேர் டிவி பார்த்துட்ருப்பாங்க. இவங்கெல்லாம் வேலைக்கு காலையில் வர்றதுனால சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. ஏழு மணிக்கெலாம் ரொம்ப இருட்டாயிடும், நடு ராத்திரி மாதிரி இருக்கும். அதனால் பேசாமல் தூங்கிடுவாங்க. விடிய காலையில் எழுந்திரிச்சிடுவாங்க. மேலே போகுது பாருங்கள் வண்டி, ஃபேக்ட்ரி வண்டி அந்த தோட்டத்துக்கு போகுது.
டெய்லி ஒரு ரெண்டரை மணி ஆனோடனே எல்லாருக்கும் தீனியை போட்டு கோழி வாத்து எல்லாத்தையும் அடைக்கிற டைம். பாருங்கள், யார் பக்கெட் தூக்கிட்டு போனாலும் அவங்க பின்னாடி அப்படியே எல்லாம் போகும். தீனி போட்டால் ஒரு கூட்டில் எல்லாம் போய் நுழைய பார்க்கும். பிரித்து பிரித்து ஒவ்வொரு கூட்டில் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் கரெக்டாக அது அது கூட்டுக்கு போய் அடைஞ்சிரும். இது குட்டி வாத்து, இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள் நல்லா. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். மழை வர மாதிரி இருக்குது. Thank you, bye.